வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். நேற்று இந்த மரத்தில் வண்டு ஓட்டை போட்டுருந்துச்சு. அதை போயிட்டு நோண்டி ஓட்டை படுத்த இடத்த நோண்டி பூச்சி மருந்தும் குருணை மருந்தும் கலக்கி தண்ணியில் கலந்து போட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் அந்த வண்டு வேகம் தாங்காமல் அதோடய வாடை புண்ணு தாங்காமல் மேலே வந்து கிடக்குது. உள்ளேருந்து மேலே வந்துருச்சு. இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு இந்த வண்டை பாருங்கள். இதோட மூக்கு பாருங்கள், இது எவ்வளோ நீளமாக இருக்குது. இது மூலமாக தான் குடஞ்சி உள்ளே போகிறது பாருங்கள். வேகம் அடித்து அது மயக்கத்தில் கிடக்கு. இது மட்டும் நீங்களும் வண்டு கடிச்சிருந்துன்னா குருணை மருந்தையும் பூச்சி மருந்தையும் தண்ணியில் கலந்து ஊற்றி விட்டீங்கன்னா அது வேகம் தாங்க முடியலை, அதோட அந்த வாடைக்கு மயக்கம் போட்டு மேலே வந்துடும். பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இதெல்லாம் நடக்க முடியல, இனி அவ்வளோதான் செத்துரும். ஒரு வண்டு தான் இருந்திருக்கு. நான் உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் காலைல வெளியில் வந்துடும் வண்டு அப்படின்னு, அதே மாட்டம் வந்துருச்சு. இதே மாட்டம் ஃபாலோ பண்ணிங்கன்னா வண்டு கடி கொஞ்சம் கம்மியாகும். அப்படி கடிச்சிருந்துச்சுன்னா குருணை மருந்தையும் பூச்சி மருந்தையும் கலந்து ஊற்றுங்க. அது காலையில் வெளியில் வந்து மயக்கம் போட்டு கிடப்பா. பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே, இதே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.